பாப்பிரெட்டிப்பட்டி அருகே விபத்திற்குள்ளான சொகுசு காரில் 61 மூட்டை குட்கா போதைப் பொருட்கள், சொகுசு கார் குட்கா பறிமுதல். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி காவல்துறையினர் அரூர்- சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் தீவிர ரோந்து பணியில் இருந்தபோது, காளிப்பேட்டை அருகே சொகுசு கார் ஒன்று விபத்துக்குள்ளாகி சாலையோரம் இருப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தொடர்ந்து வந்த காவல்துறையினர் சோதனை நடத்தியதில் விபத்தில் சிக்கிய நம்பர் பிளேட் இல்லாத சொகுசு காரில் வெள்ளை நிற பிளாஸ்டிக் பைகளில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள், கான்ஸ், கூல் லிப், குட்கா உள்ளிட்டவைகள் 61 மூட்டைகளில் இருந்தது கண்டறியப்பட்டது. தொடர்ந்து ரூபாய் 2.62 லட்சம் மதிப்பிலான குட்கா மற்றும் சொகுசு காரினை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்து காருக்கு சொந்தமானவர்கள் யார் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து தேடும் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.